அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா பரகாத்துஹு. அல்ஹம்துலில்லாஹ், அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன், வல் ஆகிபத்துல் முத்தகீன், வஸ்ஸலாத்து வஸ்ஸலாமு அலா சய்யிதினா முஹம்மதின் வ ஆலிஹி வ ஸஹ்பிஹி அஜ்மாயின். அம்மா பாத், கால ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம், அத்தாஜிரு சதூகுல் அமீனு மஅன் நபியினா வ சித்திகீனா வ சுஹதா. சதக ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். இவ்வுலகத்தை படைத்து பரிபாலிக்க ஏக இறைவனுக்கு புகழனைத்தும், இன்னும் முகமது முஸ்தபா ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மீதும் அவர்களுடைய தோழர்கள் மீதும் தாபியங்கள் தபா தாபியங்கள் அவர்கள் மீதும் நல்லோர்கள் மீதும் அல்லாஹ்வோட சாந்தியும் சமாதானம் உண்டாகட்டுமாக. ஆமீன். அன்பானவர்களே, நாம் வாழும் இந்த வாழ்க்கையில் நிறைய இபாதத்துகள் செய்வோம். அதில் ஒன்றுதான் நீதமான உண்மையான வியாபாரம் ஒன்று. ஏனென்று சொன்னால், நாம் தொழுகிறேன் என்று சொன்னால் தொழுகை ஒரு இபாதத்து தான். ஆனால் அந்த தொழுகை மட்டும் ஒரு இபாதத்து கிடையாது. ஏன் ஒன்றும் திக்ரும் இபாதத்து தான், ஆனால் அந்த திக்ரு மட்டும் இபாதத்து கிடையாது. இன்னும் நாம் வாழ்நாளில் ஒரு முறை செய்வோமே ஒரு ஹஜ்ஜு, அதுவும் இபாதத்து தான். ஆனால் அது மட்டும் இபாதத்து கிடையாது. இன்னும் ஏழைகளுக்கு நாம் வழங்கக்கூடிய சதக்கா ஜக்காத் அதுவும் இபாதத்தான், ஆனால் அது மட்டும் இபாதத்து கிடையாது. இதையெல்லாம் தாண்டி கண்மணி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்கள் சொல்கிறார்கள், அத்தாஜிரு சதூகுல் அமீனு மேன் நபிஈன வசத்தீகீன வசுதாக் என்பதாக கண்மணி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்கள் சொல்லி காட்டுகிறார்கள். ஒரு நீதமான உண்மையான வியாபாரி என்பவர் நாளை மறுமையில் நபிமார்களோடு இருப்பார், சித்திகளோடு இருப்பார், இன்னும் சுக சுகதாக்களோடு இருப்பார் என்பதாக கண்மணி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்கள் சொல்லி காட்டுகிறார்கள். அப்போது நான் பார்க்க வேண்டும், ஒரு நீதமான உண்மையான வியாபாரமும் வணக்கம்தான் என்பதை கண்மணி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்கள் இந்த ஹதீஸின் மூலம் நம் நமக்கு காட்டி தருகிறார்கள். ஏனென்றால் ஆயிரம் ஆயிரம் இபாதத் இபாதத்து செய்தாலும் சரி, கிடைக்காத ஒரு அந்தஸ்து நாளை மறுமையில் நபிமார்களோடு இருப்பது. ஆயிரம் ஆயிரம் இபாதத்து செய்தாலும் சரி, கிடைக்காத ஒரு அந்தஸ்து நாளை மறுமையில் சித்திகளோடு இருப்பது. ஆயிரம் ஆயிரம் இபாதத்தில் செய்தாலும் சரி, கிடைக்காத ஒரு அந்தஸ்து நாளை மறுமையில் சுக சுகதாக்களோடு இருப்பது. ஆனால் இந்த மூன்று அந்தஸ்துகளும் ஒரு வியாபாரத்தில் கிடைக்குது என்று சொன்னால் அந்த வியாபாரமும் ஒரு ஒரு வணக்கம்தான் என்பதற்கு இதுவே ஒரு சான்றாகும். அன்பானவர்களே, ஒரு முறை வாசிலத்து புனு அஷ்கக் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அன்னவர்கள் அன்னவர்களிடத்தில் ஒரு மனிதர் வருகிறார். அந்த மனிதர் அவர்களிடத்தில் அறுபது காசு கொடுத்து ஒரு ஒட்டகத்தை வாங்கி சென்று விடுகிறார். அப்பொழுது சையதுனா வாசிலத்து இப்னு அஸ்கஹ் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அன்னவர்கள் அந்த மனிதரை மீண்டும் அழைத்து, நீங்கள் எதற்காக இந்த ஒட்டகத்தை வாங்கி செல்கிறீர்கள் என்பதாக கேட்டார்கள். நீங்கள் இதை இறைச்சிக்கு அறுப்பதற்கு வாங்கி செல்கிறீர்களா, இல்லைன்னா பயணத்திற்கு வாங்கி செல்வீர்களா என்பதாக கேட்டபொழுது அவர்கள் சொன்னார்கள், நான் இது பயணத்திற்கு தான் வாங்கி செல்கிறேன் என்பதாக அவர்கள் சொன்னார்கள். அப்பொழுது சையதுனா வாசிலத்து இப்னு அஷ்கர் அஷ்கர் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அன்னவர்கள் சொன்னார்கள், இதை இறைச்சிக்கு மட்டும்தான் பயன்படும், ஏனென்றால் இதனுடைய காலில் ஒரு புண் இருக்கிறது, இதனால் பயணம் செல்ல பயன்படாது என்பதாக சொன்னார்கள். ஆனால் அதனால் அவர்கள் கொடுத்த காசை மீண்டும் கொடுத்துவிட்டு ஒட்டகத்தை மீண்டும் எடுத்துக்கொண்டார்கள். அப்போது நான் பார்க்க வேண்டும், ஒரு வியாபாரம் செய்கிறோம் என்று சொன்னால் அந்த வியாபாரத்தில் குறை நிறைகளை சொல்லி விற்க வேண்டும். சொல்லி விற்றால் மட்டும்தான் அந்த வியாபாரம் ஹலால் ஆகும். ஹலால் ஆனால்தான் அது ஒரு வணக்கமாகும். ஒரு முறை ஈசா அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் அன்னவர்கள் ஒரு மனிதரை பார்த்து கேட்டார்கள், நீங்கள் என்ன செய்து கொண்டிருக்கிறீர்கள் என்பதாக கேட்டார்கள். அப்பொழுது அந்த மனிதர் சொல்கிறார், நான் என்னுடைய வாழ்க்கையை அல்லாஹ்விற்காக இபாதத் செய்து கொண்டே இருப்பேன் என்பதாக அந்த மனிதர் கூறுகிறார். அப்ப சையதுனா ஈசா அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் கேட்டார்கள், நீங்கள் அல்லாஹ்விற்காக இபாதத் செய்து கொண்டே இருக்கிறீர்கள், அப்பொழுது நீங்கள் உணவிற்கும் பணத்திற்கும் நீங்க என்ன செய்வீர்கள் என்பதாக கேட்டார்கள். அதாவது இந்த துன்யாவோட வாழ்க்கைக்கு நீங்க என்ன சொல்வீர்கள் என்று, என்ன செய்வீர்கள் என்று அவர்கள் கேட்ட பொழுது அவர்கள் சொன்னார்கள், என்னோட சகோதரர் ஒருவர் இருக்கிறார், அவர் சம்பாதித்ததில் இருந்து எனக்கு எனக்கு அதில் கொஞ்சம் கொடுப்பார், நான் அதை செலவு செய்வேன் என்பதாக சொன்னார்கள். அப்போது சையதுனா ஈசா அலைஹிஸ்ஸலாம் அன்னவர்கள் சொன்னார்கள், உங்களை விட நீதமாக உண்மையாக வணிகம் செய்து கொண்டு வர வருகிறாரே உங்களுடைய சகோதரர், அவர் மிக சிறந்தவர் என்பதாக சையதுனா ஈசா அலைஹிஸ்ஸலாம் அன்னவர்கள் கூறினார்கள். நாம் ஒரு வியாபாரத்தை பார்க்க வியாபாரத்தை செய்கிறோம் என்று சொன்னால் அதில் குறை நிறைகளை சொல்லி விற்க வேண்டும், நியாயமான முறையில் விற்க வேண்டும். ஏழைகளுக்கு குறைந்த விலையில் நாம் அதை விற்க வேண்டும். ஒரு பொருளை நாம் விற்றோம் என்று சொன்னால் அந்த பொருள் மூலம் நமக்கு லாபம் அளிக்குது மட்டும் அளி நினைக்காமல், என்னால் அந்த பொருள் அந்த மனிதருக்கு பயனளிக்குது என்பதாக நாம் யோசிக்க வேண்டும்.
இன்னும் இவ்வுலகத்தில் அல்லாஹ் தஆலா நம்மளை நேர்மையா இருக்க தௌஃபிக் செய்வானாக. ஆமீன். இன்னும் நாளை மறுமையில் நபிமார்களுடனும் சித்திகின்களுடனும் சு- சுகதாக்களுடனும் இருப்பதற்கு அல்லாஹ் தாலா தௌஃபிக் செய்வானாக. அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா பரகாத்துஹு.